நான் வந்து இப்போ ப்ரக்கோலி கிரேவி செய்ய போகிறேன். இதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். சோம்பு, பட்டை, கிராம்பு நுணுக்குனது போட்டு ஒரு 100 சின்ன வெங்காயம், ஒரு 3 தக்காளி, 4 பச்சை மிளவா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை போட்டு நல்லா கொஞ்சம் வாசனை வர்ற வரைக்கும் வதக்கிடணும். அடுத்து தேவையான மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ராயாஸ் சிக்கன் குழம்பு மசாலா இது போட்டால் கொஞ்சம் சிக்கன் கிரேவி மாரி வரும், அது ஒரு ஸ்பூனு. இது போட்டு இந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த ப்ரக்கோலியையும் தேவையான அளவு உப்பை போட்டு இந்த ப்ரக்கோலியையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிடணும். கிண்டி அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சிடணும். இப்போ வெந்து போய்ட்டு இதுக்கு ஒரு மூடி தேங்காய், 4 முந்திரி போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா கலக்கி விட்டு தேவையான அளவு தண்ணியெல்லாம் ஊற்றி கொதிக்க விட்டு இறக்குனாக்கா ப்ரக்கோலி கிரேவி ரெடி. இது வந்து புலாவ், இப்போ சப்பாத்தி இது கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த நான் வந்து காலையில் சப்பாத்திக்கு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.